கிழவியே.
என்ன இங்க கொஞ்சம் வரலா?
என்ன இத வரேன். சீதே, என்னையா கூப்பிட்ட?
வாங்க. பின்ன
இவ்வளவு மரியாதையா என்ன கூப்பிட்டதே இல்லையே.
எப்ப நான் உங்களை மரியாதை குறைச்சலா பேசியிருக்கேன்? இல்லனா 500 ரூபாய் கொடுத்து பேக் வாங்கினேன். 4-5 வாட்டி இழுத்து போடுறதுக்குள்ள ஜிப்பு போயிடுத்து. உங்களுக்கு தான் எல்லா மெக்கானிசமும் தெரியுமே, கொஞ்சம் பாருங்களேன்.
<laughs> இப்போது என்னுடைய திறமையை நீ புரிஞ்சுண்டியே. அம்மா, இந்த ஜிப்பை சரி பண்ணி கொடுத்தா நீ எவ்வளவு கூலி கொடுப்ப?
முதல்ல பண்ணுங்க பாக்கலாம்.
முதல்ல எவ்வளவு காசு கொடுப்பேன்னு சொல்லு, அப்பதான் ரிப்பேர் பண்ணுவேன்.
என்னன்னா அது, உங்களுக்கு போய் நான் கூலி கொடுக்கறதா? இது என்ன மத்த வளர்த்துதா? நம்மாத்து வேலை தானே.
இத பாருமா கண்ணு, உன்னை பத்தி எனக்கு நன்னாவே தெரியும். கையில காசு, வாயில தோசை.
சரி பண்ணுங்க தரேன்.
சரி, இதெல்லாம் நமக்கு ஜுஜுப்பி வேலை.
நல்லா குனிஞ்சு பாருங்களேன்.
ஜிப்பு தானே,
காசு மட்டும் கேட்க தெரியறது இல்ல.
ஏதோ உள்ள மாட்டின்னு இருக்கு.
இல்ல உள்ள அந்த அந்த ஜிப்புல.
ஆ ஆ ஆயா ஐயா ஐயோ ஐயோ, தாடி மாட்டின்னு கொடுத்த, தாடி மாட்டின்னு கொடுத்த.
ஐயோ, I'm sorry, I'm sorry, I'm sorry. ஐயோ, இருங்க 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 இருங்க, நான் எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஐயோ, இருங்க இருங்க
அப்பா அப்பா, ஆ ஆ ஆ ஆ என்ன நீ?
இருங்க, நீங்க மேலே ஏறி உட்காந்துக்கோங்க, நான் ஒரே இழுப்பா இழுத்துடுறேன். 1, கண்ணை முடிக்கோங்க, கொஞ்சம் பல்ல.